நோய்களுக்குமான அருமருந்து கருஞ்சீரகம். நபிகள் நாயகம் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும், அது எஸ்பெஷலி குர்ஆன்ல இருக்கிற விஷயங்களை ரொம்ப கூர்ந்து பார்ப்பேன். ஏன்னா அவரோட மருத்துவ குறிப்புகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சித்தா ஆயுர்வேதா மாதிரி அவர் ஒரு பெரிய ஜீனியஸ் இல்லையா? அதுல அவர் வந்துட்டு இந்த கருஞ்சீரகத்தை ஆக்சுவலி 7 விதைகள் எடுத்து ஒரு மனிதன் வந்து டெய்லி எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய விஷயம் ஹதீத்ன்றதுல பதிவு பண்ணிருப்பார். 75 76ல மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்குமான அருமருந்து கருஞ்சீரகம். இந்த வார்த்தையை ஒரு எத்தனை தடவை நான் திருப்பி சொல்லி பார்த்துக்கிட்டேன்னா எனக்கே தெரியாது. நம்மளோட முஸ்லீம் சகோதரர்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். குர்ஆன்ல அவங்க படிச்சதுனால எல்லாருக்குமே இது ரொம்ப தெரியும். அதனால ஆனா நம்மளுக்கு காமன் பீப்புள்ஸ்க்கு பாத்தீங்கன்னா அவ்வளவா நம்மளுக்கு தெரியாது இல்லையா? சோ இந்த விஷயத்தை இன்னைக்கு எடுத்துக்குவோம், நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து இதை பத்தி படிக்க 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 ஹோமியோபதியில நைஜெல்லா சட்டைவான்னு இது ஒரு மருந்தா யூஸ் பண்றோம். எல்லா கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கும் நான் கொடுப்பேன். அப்படியே அந்த கட்டிகள்லாம் சுருங்கிடும். அவ்வளவு அழகா கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது, அவ்வளவு அழகா அவங்களோட லைஃப் ஸ்பேனை ப்ரொலாங் பண்ணுது. கணையத்துல போய் வேலை பார்த்து கணையத்தை ரிப்பேர் பண்ணி இன்சுலின் சுரக்க வச்சு சர்க்கரை நோயை முழுமையா இல்லாம ஆக்கி கொடுக்குது.
உலகத்துல.